பாடல் 90. சென்ற பாடல் வருந்தியுமே என்று முடிந்தது. இந்த பாடல் வருந்தா என்று ஆரம்பிக்கிறது. பட்டர் கூறுகிறார், பாற்கடலில் கடைந்த அமுதத்தை நீ தேவர்களுக்கு விருந்தாக கொடுத்தாய் அன்னையே. அப்படிப்பட்ட நீ என் உள்ளமாகிய தாமரையில் குடி புகுந்து விட்டாய். எப்படி எண்ணி குடி புகுந்திருக்கிறாய்? நீ எப்போதும் தாமரை மலரில் வீற்றிருப்பவள், சிந்தாமணி கிரகத்தில் இருப்பவள். அப்படி என் மனது உன்னுடைய பழைய இடமாக கருதி என்னுடைய மனதில் குடி புகுந்து விட்டாய். இனி எனக்கு வேறென்ன வேண்டும்? எனக்கு வேண்டுவது வேறொன்றுமே இல்லை. அப்படியே நான் ஏதாவது வேண்டினாலும் அது எனக்கு கிடைக்கும். ஏனென்றால் நீ என்னுடைய உள்ளத்தில் இருக்கிறாய். அபிராமவல்லியே, மென்மையானவளே, எனக்கு இப்படி நீ அருள் செய்திருக்கிறாயே, இதற்கு நான் என்ன புண்ணியம் செய்திருக்க வேண்டும்? எனக்கு இந்த உலகத்தில் வேறு என்ன வேண்டும் என்று உருகுகிறார் அபிராம பட்டர். நினைத்த காரியம் நடக்கவும் வேண்டியது கிடைக்கவும் இந்த பாடலை பாட வேண்டும் என்று சொல்வார்கள்.